Vijay டிவியில் எல்லாத்துக்கும் மோஸ்ட் ஃபேவரட்டாக இருக்க poongatru thirumbuma serial முடிவுக்கு வரப்போகுது. இந்த விஷயம் ஃபேன்ஸ் பலருக்குமே வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா poongatru thirumbuma serial ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் நூற்றி ஐம்பது எபிசோடுக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதாவது இந்த வருஷம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் இந்த சீரியலை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருந்துச்சு. சீரியல் ஸ்டார்ட் பண்ண டைமில் ப்ரைம் டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணப்பட்ட சீரியல் ஆறு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா மூணு மணி ஸ்லாட்க்கு மாற்றிருந்தாங்க. இப்போ மூணு மணி ஸ்லாட்ல இருந்தும் டைம் சேஞ்ச் பண்ண போகிறத ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. ஸோ இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த இந்த மூணு மணி டைமில் வந்து சுற்றும் வெள்ளி சூடரே சீரியலை டெலிகாஸ்ட் பண்ண போகிறதா அப்டேட் வந்திருக்கு. ஸோ அப்போ மறுபடியும் இதுக்கு டைம் சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை, சீரியலே முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சீரியலையே end க்கு கொண்டு வந்திருக்காங்க. கிளைமேக்ஸ் போர்ஷன் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனந்தியோட மேரேஜ் எபிசோட்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட வெட்டிங் முடிஞ்சதோட சீரியல்லே கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. சோபனாவோட ரசிகர்கள் பலருக்குமே இது ஏமாற்றமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணும் போதே சோபனாவுக்கு ஒன் பை ஒன்னா ரெண்டு சீரியல் இருந்துச்சு. மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு கலைஞர் டிவியில ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தா poongatru thirumbuma அப்படின்ற சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா முத்தழகு சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா டபுள் ஆஃபர் அப்படின்ற மாதிரி ரொம்ப பிஸியா இருந்த நிலையில மீனாட்சி சுந்தரம் சீரியல் வந்து நூறு எபிசோடோட கம்ப்ளீட் பண்ணி end போட்டுட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து நூற்றம்பது எபிசோட் தாண்டி போயிட்டு இருக்க poongatru thirumbuma சீரியலும் முடிவுக்கு வரப்போகுது. ஸோ இப்போ விஜய் டிவியில் பேக் டு பேக் நிறைய புது சீரியல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி poongatru thirumbuma சீரியலுக்கு பதிலாக புதுசாக என்ன சீரியல் லான்ச் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.